வணக்கம். Nilavan TV செய்திகளுக்காக தனலட்சுமி. குடியாத்தத்தில் நடைபெற்ற மத்திய அரசு அறிவித்துள்ள 2026 மற்றும் 27ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் குறித்த விளக்க கூட்டம். வேலூர் மாவட்டம் மத்திய அரசு அறிவித்துள்ள 2026 மற்றும் 27ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் குறித்த விளக்க கூட்டம் தமிழக பிஜேபியின் பட்டியல் அணி சார்பில் குடியாத்தம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பட்டியல் அணி மாநில துணைத் தலைவர் KG குட்டி கலந்து கொண்டு பட்ஜெட் குறித்து விளக்க உரையாற்றினார். பட்டியலின மக்களுக்காக பல்வேறு சலுகை திட்டங்களையும் பொதுவான கல்வி திட்டத்திற்கும் அளிக்கப்பட்ட மத்திய அரசின் நிதி குறித்தும் பல லட்சம் கோடி நிதியினை மாநில திமுக அரசு பட்டியலின மக்களுக்காக பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பியது குறித்தும் அனைவருக்கும் சமமான கல்வி, பட்டியலின மக்களுக்கான கட்சியில் அளிக்கப்பட்டுள்ள பொறுப்பு, அதனுடன் சேர்ந்து அமைச்சரவையில் பதவிகள் உள்ளிட்ட சலுகைகள், முன்னுரிமைகள் ஆகியவற்றை குறித்து விளக்கி பேசினார். மாவட்ட பட்டியல் அணி தலைவர் மதன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பட்ஜெட் குறித்த கூட்டத்தில் மாவட்ட பிஜேபி பொதுச் செயலாளர் சாய் ஆனந்த் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில ஊடகப் பிரிவு நந்தகுமார், மாவட்ட பேச்சாளர் செந்தில்குமார், மண்டல தலைவி பிரீத்தி உட்பட இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் பிற பொறுப்பாளர்கள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர். Nilavan TV செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் KVR.
அதுக்கு மத்திய அரசு என்ன கொடுக்குது, என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிள்ளைங்க படிப்புக்காக பல லட்சம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க மத்திய அரசு. ஆனா இங்க இருக்கின்ற திமுக அரசு அதை கொடுக்க மாட்டான். ஏன்னா நீ படிச்சு மேல வந்துட்டீங்கன்னா சரிக்கு சமமா ஆயிடும்ல, எல்லாருக்கும் சரிக்கு சமமா ஆயிடும்ல, நம்ம அதை அவன் ஒத்துக்க மாட்டான். நீ சமமாவதே அவன் ஒத்துக்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க எல்லாரும் வெவ்வேறு ஜாதியா இருந்தாலும் நாங்க வந்து ஒன்னா உட்காந்துருவோம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி, இதுதான் பாரதிய ஜனதா கட்சி.